இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஒரு சமையல் தாங்க, பருப்பு கீரை masiyal. அதுக்கு நான் பருப்பு கீரை எடுத்து பருப்பு கீரை புளி masiyal ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பண்ணுங்கள். அதாவது நான் பாசிப்பருப்பை வந்து ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. பருப்பு கீரை வந்து சும்மா ஒரு கால் கை அள்ளி, ஒரு பெரிய தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், சீரகம், புளி. பார்த்திங்கன்னா புளியை வந்து முழுசாகவே இதில் சேர்த்துருக்கேன். அது வந்து அப்படியே வெந்து வரணும். அந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி புளி masiyal கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து உங்களுக்கு கெடாது. இப்போ நம்ம இதை வந்து குக்கரில் சேர்த்துடலாம். சிறிது மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு பெரிய பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன், மலை பூண்டு. இப்போ இதை ஒரு நாலு சவுண்டுக்கு வேக வச்சு எடுத்துடலாம். புளி வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாதுங்க, ஒரு துண்டு நீங்கள் எடுத்துருக்க அந்த கீரைக்கு ஏற்ற மாதிரி. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம உருளைக்கிழங்கு சே சேனைக்கிழங்கு சிப்ஸு தான் பண்ண போகிறேன். அதுக்கு உருளைக்கிழங்கும் சேனைக்கிழங்கும் ஒன்றாவே சேர்த்துருக்கேன். நல்லா அலம்பி எடுத்திருக்கேங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கான் மாவும் மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள் அவ்வளோதான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம இந்த உருளைக்கிழங்கையும் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஊற வச்சு எடுத்துடலாம். வெறும் கான் மாவும் தனி மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. இந்த உருளைக்கிழங்குல அந்த அலம்புன தண்ணியே போதும், வேறு எந்த தண்ணியும் எக்ஸ்ட்ரா நம்ம சேர்க்க தேவையில்லை. கான் மாவுன்றதால உங்களுக்கு ஒட்டுது கீழே. அவ்வளோதாங்க. எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி வச்சுட்டு இது இருக்கட்டும். கொஞ்ச நேரம் கழித்து எண்ணெயில் பொரிச்சு எடுக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சோடனே நம்ம இந்த சிப்ஸை சேர்த்துடலாம். ஒவ்வொன்றா எடுத்து சேருங்க. எண்ணெய் காஞ்சி எடுத்து ரொம்ப காய விட்டு போடாதீங்க. ஃபஸ்ட் டைமு அப்படியே போட்ட நிமிஷத்துலேயே அது வந்து மேலே எழும்பி வரணும். இல்லைன்னா அப்படியே கருகிரும். நிறையா எண்ணெய் எண்ணெய் வேணும்னா கூட ஊற்றிக்கோங்க. நான் அளவாக தான் ஊற்றிக்கிறேன். ஏன்னா நிறையா ஊற்றிட்டோன்னா இந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அதாவது எண்ணெய் கலர் சேஞ்ச் ஆகும்.
வேகட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சிப்ஸ் வெந்து வந்தாச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா பருப்பு கீரை வே புளி masiyal வெந்து மச இதாச்சு. இப்போ நம்ம வந்து இதை வந்து ஆற வச்சு மிக்சிலையும் சேர்த்துக்கலாம். இல்லாட்டினா நம்ம மத்து கொண்டும் நம்ம கடைஞ்சிக்கலாம். எது உங்கள் விருப்பமோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நல்ல புளிப்பு சுவையோட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு ஆந்திரா ஸ்பெஷலு. சிறு குழந்தைகளுக்கு சாதம் ஊட்டுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பருப்பு masiyal கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதில் ருசி நல்லாயிருக்கும். பருப்பு கீரை மற்ற கீரையை விட பருப்பு கீரையும் பொன்னாங்கண்ணி கீரையிலையும் நல்ல ருசி கூடும். குழந்தைங்க வந்து இதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பருப்பு சூப்பை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. அதாவது ஆறு ஏழு மாத குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த masiyal ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பெரியவங்க சாப்பிடும்போது இந்த மாதிரி மசிச்சு கொடுங்க. குட்டி குழந்தைங்களுக்கு ஆறு ஏழு மாதம் குழந்தைங்களுக்கு புவா விட்றீங்கன்னா இதை வந்து மிக்சியில் அடிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு கீரை புளி masiyal ரெடி ஆகிடுத்து. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்படி கொடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க கீரையை வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடாயில் உப்பு நெய் சேர்த்துருக்கேன். வீட்டில் காய்ச்சின நெய் சேர்த்துருக்கேங்க. இதில் இப்போது கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை நான் சேர்க்கல. கீரையில் வந்து அந்த கருவேப்பிலையை எடுத்து போட்டுருவாங்க, அதனால் நான் சேர்க்கல. கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, அதோட ஒரே ஒரு வத்த மிளகாய். கடுகு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நெய்யில் தாளித்து கொடுங்க, அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய். வெடிச்சாச்சு. இப்போ இதில் சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தாளிப்பு கொட்டியாச்சு. ஒரு ஆள் எனக்கு மட்டுமான சமையல் இன்றைக்கி. பார்த்திங்கன்னா சாதம், பருப்பு கீரை புளி masiyal, அதோட சூப்பு, அப்புறம் உருளைக்கிழங்கு சேப்பங்கிழங்கு சேர்ந்த ஒரு அருமையான சிப்ஸு. அவ்வளோதாங்க எனக்கு சமையல். அதோட மாங்காய் மூக்கடலை மாங்காய் ஊறுகாய். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.